மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் என்னோட தாய் தந்த பாட்டு மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா வான் பரந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா கல்லிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாதா ராப்போது ஆனா ராகங்கள் நானா, அன்பே சொல் நானா, தொடாகாத ஆனா உள்மூச்சு வாங்கினேனே முள்மீது தூங்கினேனே இல்லாத வாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே ாலும் தேடும் வானம் நான் மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா குத்தாலத்து தேணறுவி சித்தாடதான் கட்டாதா சித்தாடைய கட்டியல கையில் வந்து கிட்டாதா ஆத்தோரம் நா பூங்காத்தோடு ஆட ஆவாரம் பூவில் அது தேவாரம் பாட இங்கே நான் காத்திருக்க என் பார்வை பூத்திருக்க எங்கேயோ நீ இருந்து என் மீது போர் தொடுக்க கொள்ளாதே பாவம் இந்த ஜீ മലയോരം വീസും കാത്തു മനസോട് പാടും പാട്ട് കേക്ക് താ മലയോരം വീസും കാത്ത് മനസോട് പാടും പാട്ട് കേക്കുതാ കേ ആരോ പാടിനാലും ആരാരോ ആകാതെ തേടിനാളും തന്നെ തായാകാതം എന്നോടാട്ട് താണ മലയോരം വീസും കാത്തു മനസോട് പാടും പാട്ട് കേക്ക് താ കേതാ